வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கையிலே 17/2/2025 அன்று பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட செய்தியாக இருக்கிறது. பழைய செய்தியாக இருந்தாலும் அந்த வரவு செலவு திட்டத்திலே இதுவரை மற்ற அரசுகள் ஒதுக்காத அளவிற்கு அதிகமான தொகையை வடமாகாணத்திற்கு, தமிழ் பகுதிகளுக்கு ஒதுக்கியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை பல ஊடகங்களும் விமர்சித்திருக்கின்றன, ஆதரித்திருக்கின்றன. சிலர் நக்கல் நளினமாக கூறியிருக்கிறார்கள். சிலர் எதற்காக, என்ன காரணம், எதற்காக இவர்கள் இப்படி செய்கின்றார்கள் என்ற கேள்விக்குறிகளையும் பறக்க விட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது வடக்கு கிழக்கு பகுதியிலே, அதாவது தமிழ் பகுதிகளிலே, தமிழ் பகுதிகளுக்கு இவர்களால் ஒதுக்கப்பட்ட அந்த தொகை அதிகமாக இருக்கிறது. அதைவிட பல வித்தியாசமாக தொகைகளையும் ஒதுக்கி இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சிதைந்து போய் மீளவும் புதுப்பிக்கப்பட்ட நூலகம், யாழ் நூலகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது இதுவரை காலமும் அரசு ஒதுக்காத அளவிற்கு இந்த அரசு ஒதுக்கி இருக்கிறது. அப்படி ஒதுக்கியதை பார்க்கின்ற பொழுது தமிழை வாழ வைக்கின்ற, தமிழுக்கு உதவி புரிகின்ற, தமிழுக்காக நாங்களும் உழைப்போம் என்று ஒரு தொனியை மறைமுகமாக கூறியிருக்கிறார்கள். இந்த அக்கறை அல்லது இந்த அன்பு அது பாசமா வேஷமா என்பதை கேள்விக்குறிகளாக அனைவரும் கேட்டிருக்கிறார்கள். ஆச்சரியக்குறியாக மாறுமா அல்லது கேள்விக்குறியாகவே அப்படியே இருக்குமா, அல்லது கேள்விக்குறிக்காக அருகிலே அதற்கான பதில்கள், சரியான பதில்கள் கொடுக்கப்படுமா என்று கூறியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இதற்கு காரணம் மூன்று அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சில தேனை நாவிலே தடவுவதற்காக செய்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதே வேளையிலே அனுரா அரசுக்கு இப்பொழுது வென்றதன் பிற்பாடு, இந்த தேர்தலின் பிற்பாடு யாழ் மாவட்டத்தில் இருக்கட்டும், வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே அவர்களுடைய ஆதரவு சரிந்து கொண்டு வருவதை சற்று உற்று நோக்கக்கூடியதாக இருக்கிறது. இது அரசியல் புரசலாக பல கேள்விகள் பதில்கள் என்று வந்திருந்தாலும் கூட பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களை சீண்டி சில விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் விபத்துக்கள் அப்படி இப்படி, பாடசாலை விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடாது என்று விட்டு பிரதமர் கலந்து கொண்டு, இப்படி பல விடயங்கள் சர்ச்சைகளும் சண்டைகளும் மற்றும் சமாதானமாக போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இவர்களுடைய நிதி ஒதுக்கீட்டின் பின்னால் மாநகராட்சி தேர்தல் இருக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடும் மற்றவர்கள் இருக்கிறது. இந்த மாநகராட்சி தேர்தலையும் தமிழர்களை குறிவைத்து, தமிழர்களை என்று கூறுவதை தமிழர்களையும் குறிவைத்து இந்த என்பிபி அரசு நகர்வதாக தெரிவதாகவும் கூறப்படுகிறது. அதே வேளையிலே என்பிபி அரசுக்கு ஆதரவானவர்களும் தொண்டர்களும் அரசுக்கு இப்பொழுதும் ஆதரவு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற, முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற தமிழர்களினால் கூறப்படுகின்ற விடயம் அனுரா அரசு, என்பிபி அரசு, அதாவது என்பிபி அரசு நிச்சயமாக பாகுபாடில்லாத அரசாக இருக்கின்ற காரணத்தினால் தங்களை அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். பல சொன்ன விடயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். சில விடயங்களை கூறாமலே வெளிக்காட்டாமலே செய்து கொண்டு வருகிறார்கள். காரணம், அப்படியான விடயங்களை வெளிக்காட்டுகின்ற பொழுது அரசாங்கத்திற்கே சில சவால்களும் எதிர்ப்புகளும் எதிர்நோக்கலாம், அல்லது பேரினவாதமாக இருக்கின்ற சிங்கள மக்களிடையே தங்களுக்கு ஆதரவு குறையலாம் என்ற ஒரு ஐயப்பாட்டோடும், அல்லது என்ற ஒரு புலனாய்வு ஊடாகவும் அவர்கள் அடக்கி வாசிக்கின்றார்கள். சில விடயங்களை செய்ததன் பிற்பாடுதான் தெரியும். சில விடயங்களை தங்களுக்கு பாதுகாப்பாகவும் தங்களுடைய ஆட்சியை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் தங்களுடைய அமைச்சர்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் அதே வழியிலே தாங்கள் கூறிய வாக்குறுதிகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காகவும் அவர்கள் அப்படி செய்கின்றார்கள் என்று கூறப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த அரசு ஆரம்பத்தில் இருந்து இப்பொழுது வரைக்கும் வெறும் வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கீடு மாத்திரமல்லாமல் பல விடயங்களை, காணி விடுவிப்பாக இருந்தாலும் சரி, வீதி விடுவிப்பாக இருந்தாலும் சரி, பட்டதாரிகளுடைய வேலை வாய்ப்பிற்கான உத்தரவாதம் மற்றும் வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, போதை வஸ்தை ஒழிப்பதாக இருந்தாலும் சரி, லஞ்சம் ஊழல்களை ஒழிப்பதாக இருந்தாலும் சரி, அதே வேளையிலே நட்புறவு கொண்டாடுவது மற்றும் மற்றவர்களை ஒதுக்கி பார்க்காமல் உறவு கொண்டாடுவது, அதைவிட தங்களை விமர்சிப்பவர்கள் விமர்சித்தவர்களையும் அரவணைத்து செல்கின்ற அந்த அவர்களுடைய செயற்பாடுகளும் அந்த செயற்திட்டங்களும் நகர்வுகளும் நிச்சயமாக ஆதரவு கரம் நீட்டக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மக்கள் நிச்சயமாக தொடர்ந்தும் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவார்கள். அவர்களை புரிந்திருக்கிறார்கள். அவர்களும் தமிழ் மக்கள் நசுக்கப்பட்டதை புரிந்து மறைமுகமாக சில விடயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள். இதே சில விடயங்களை அவர்கள் பகிரங்கமாக செய்வார்களாக இருந்தால் பேரினவாதமாக இருக்கின்ற பெரிய, அதாவது அதிக இனமாக இருக்கின்ற சிங்கள மக்களிடையேயும், அடுத்து மூன்றாவது இடத்திலே இருக்கின்ற இலங்கையிலே அதிகமாக இருக்கின்ற மூன்றாவது இடத்திலே அதிகமாக இருக்கின்ற இஸ்லாமிய மக்களிடையும் நிச்சயமாக அவர்களுக்கு சில எதிர்ப்புகள் வரும் என்பதால் அவர்கள் சில விடயங்களை மறைமுகமாக செய்து கொண்டு வருவதை உள்ளக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனை நாங்களும் பகிரங்கப்படுத்தாமல் விடயம் நடைபெற வேண்டும், அதாவது செயல் திட்டம் நடைபெற வேண்டும், செயலில் அனைத்தையும் காட்ட வேண்டும் என்பதால் அதனை நாங்களும் வெளிக்கொண்டு வர விரும்பவில்லை. இருந்தாலும் கூட நாங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவர்களுக்குள்ளே சென்று ஒரு சில விடயங்களை அறிந்திருப்பதாலும் அவர்களுக்குள்ளே இருக்கின்ற முக்கியமான ஒரு சிலரோடு தொடர்புகளை பேணிக் கொண்டிருப்பதன் காரணத்தினாலும் நாங்கள் சில விடயங்களை இந்த இலங்கை அரசுக்கு, அதாவது சிங்கள அரசென்றோ பேரினவாத அரசென்றோ JVP அரசென்றோ NPP அரசென்றோ என்று பார்க்காமல் இலங்கை அரசு, அதாவது ஆண்டு கொண்டிருக்கின்ற, இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் அவர்களை தெரிவு செய்திருக்கின்ற மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்ற அந்த அரசாங்கத்திற்கும் அந்த இலங்கையின் வருங்காலத்திற்கும், இலங்கை வருங்காலம் என்கின்ற பொழுது அங்கே சிங்களவர் மாத்திரமல்ல, தமிழர்கள், இஸ்லாமியர்கள் அனைவரும் கோர்த்து ஒரு மாலையாக வாசனை வீசிக்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற ஓரளவிற்கு மற்ற அரசுகளை விட சற்று மக்கள் சில விடயங்களில் திருப்தி அடைந்திருக்கிறார்கள். லஞ்சம், ஊழல் மற்றும் பொது சொத்தை வருடுதல், பொது சொத்தை அபகரித்தல் என்று இல்லாமல் பொதுவாக பொது சொத்து பொதுமக்களுக்கு மற்றும் ஏழை மாணவர்களுக்கு என்று பல விடயங்களை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். பல நிதி ஒதுக்கீட்டிலே பல விடயங்கள் சிறுபான்மை இனத்திற்கும் ஆதரவாக இருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக நாங்கள் ஐயப்பாடு இல்லாமல் இவர்கள் சந்தேக கண்ணோடு அல்லது தன்னலத்தோடு இந்த வரவு செலவு திட்டத்தை அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வடக்கு கிழக்கு ஒதுக்கினார்கள் என்ற ஒரு ஐயப்பாட்டை நீக்கி, அந்த ஐயத்தை நீக்கி நிச்சயமாக அவர்கள் நாட்டினுடைய நன்மைக்கும் அனைத்து மக்களுடைய நன்மைக்கும் அந்த வரவு செலவு திட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் நகர்கிறோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு காவி வருகின்றோம். Lanka4 ஊடகம், lanka4.com என்ற இணையதளத்தை நீங்கள் சென்று பார்வையிடலாம். பல செய்திகள் இருக்கின்றன. அத்தோடு கூட யூடியூப் சேனல் Lanka4news என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையில் பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்கும். அதே வேளையில் பல செய்திகளை, குறுஞ்செய்திகளை, ஷார்ட் செய்திகள் போடுகின்றோம். அதிலேயும் நீங்கள் சென்று பார்க்கலாம். உங்களுடைய ஆதரவையும் எதிர்ப்பையும் உங்களுடைய அன்பையும் அல்லது வெறுப்பையும் அல்லது உங்களுடைய விமர்சனங்களையும் எமக்கு கீழே மறக்காமல் கொமெண்ட்ஸில் பதியுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சரியாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் திருத்தி நல்ல கருத்தோடு உங்கள் முன் உங்களாக நாங்கள் உங்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தும் முகமாக எங்களுடைய Lanka4 ஊடகம் வரும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.